யமங்களின் இரண்டாவது அம்சம் என்றால் சத்தியம். சத்தியத்தை வாயின் தவம் என்று கூட அழைப்பார்கள். சத்தியமான வாழ்க்கை வாழ்கிறவரின் அறிவு, சிந்தனை மற்றும் சொற்கள் ஒன்றாகவே இருக்கின்றன. அதனால்தான் நம்முடைய முன்னோர்கள் மனசா வாச்சா கர்மேனா என்று கூறினார்கள் மற்றும் மக்களுக்கு உண்மையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் பொய் சொல்லக்கூடாது என்றும் அறிவுறுத்தினார்கள். வேதங்களில் விதி வாக்கியம் மற்றும் நிஷித்தி வாக்கியங்கள் இருக்கிறது. விதி வாக்கியங்கள் எப்பொழுதுமே உண்மையை மட்டும் பேச வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்துகிறது. அதே போல ஞான காண்டத்தில் சத்தியனிஷ்டமான வாழ்க்கை வாழ்வதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. சத்தியம், ஞானம், அனந்தம், பிரம்மம். இதை நீங்கள் பலரும் கேட்டிருக்கலாம். நாம் சத்தியமான வாழ்க்கை பின்பற்றும் போது அது நம்மை தெய்வீக ஞானத்திற்கு அழைத்து செல்லும். இந்த ஞானத்தால் நாம் என்ன பெறுகிறோம்? எல்லாம் அனந்த பிரம்மம், அதற்கு மேல் ஒன்றும் இல்லை. இதற்கு அடித்தளம் சத்தியம். சிலர் தாங்கள் விரும்புகிறவர்களுடைய நன்மைகளை மிகைப்படுத்தி பேசுவார்கள். அவர்கள் யாரையாவது விரும்பினால் அவர்கள் செய்த இருபத்தைந்து சதவீத வேலையை அவர்கள் நூறு சதவீதம் செய்ததாக விவரிப்பார்கள். இதற்கு மாறாக அவர்கள் யாரையாவது விரும்பாவிட்டால் அவர்கள் நூறு சதவீதம் நல்ல வேலை செய்த பிறகும் இருபத்தைந்து சதவீதம் தான் செய்தார் என்பார்கள். இதுவும் பொய் சொல்வதின் ஒரு வழியாகும் அல்லவா? இவையெல்லாம் சூக்ஷ்ம தர்மங்கள் கீழே வருகின்றன. ஆனால் நாம் மிகைப்படுத்தாமல் விஷயங்களை சொல்ல வேண்டும். அதையும் கூட மென்மையாக சொல்ல வேண்டும், கடினமாக அல்ல. மேலும் சில விஷயங்களை உண்மையாக இருக்கும்படியே பார்த்தாக வேண்டும். உதாரணத்திற்கு, ஒரு சகோதரன் சகோதரி ஷாப்பிங்குக்கு சென்றால் சிலர் அவர்களை தம்பதிகள் என்று தவறாக புரிந்து கொள்கிறார்கள் அல்லவா? இங்கே மனதின் பார்வை சரியாக இல்லை. மனம் சத்தியத்துடன் பொருந்தும் போது அமைதியாக தெளிவான பார்வையுடன் இருக்கிறது. மனம் அமைதியாக இருக்க சத்தியம் மூலாதாரமாகும். அதனால் சத்தியவானாக இருக்க முயற்சி செய்யுங்கள். மங்களம், நித்திய சுபமங்களம்.